வாங்கினோம் நமக்கு.
சரி.
ஆனா நீ சைக்கிள் வாடகை, சாயா செலவு, சிகரெட் செலவு இதெல்லாம் தனியாக ஒன்று சேர்த்து வாங்கணும்.
ஆ ஆ ஆ இவன்கிட்ட வாங்கிக்கணும்.
ஆமா.
உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு புத்தி சக்தி நவராசி இருக்கா?
ஏன் பாய்
ஏன் பாய்
இவனுக்கு பாரு மணி, இங்க வா.
பாய் ஆ
இவனுக்கு உருவத்தா பாரு, மேல சட்டை இருக்குதா?
பாரு, கிடையாது.
இடுப்புலையா பாத்தியா?
சாக்கு கட்டிக்கிறான்.
இவனுக்கு நம்பி கடனை கொடுக்கலாமா?
பாய், நம்முடைய கடமை என்ன? மண்டல என்ன சொன்னார்?
மண்டலேசன் கடனை சுமத்த வேண்டும், கடனை சுமத்த வேண்டும், கடனை வாங்க வேண்டும்.
ஆ, சனிக்கிழமை விரதத்தை வாங்குவதற்காக. ஆ, சனிக்கிழமை விரதம் வாங்கணும், அதுதான் நம்ம கடமை.
ஆமா, நம்ம கடமை.
நமக்கு அடுத்து கடனா யாரு?
சபாஷ்,
நீ அடித்து அதை வாங்கிட்டு வர கடமை உன் கடமை.
என்னுடைய கடமை.
ஆ ஆ ஆ
அப்படியா? நான் பாத்துக்கிறேன். ஆளை கையில பிடிச்சு கூட.
ஆனால் செட்டியாரே,
திருவாஞ்சிக்கு
ஆனால் தரகரே,
இந்த செட்டிக்காரு சொல்றது உண்மையா?
உண்மைதான்.
நீ ஏழாயிரம் பொண்ணு தரணுமா?
ஏழாயிரம் பொற்காசு தர வேண்டும்.
இம்மாளுக்கு கடன் கொடுக்குற, ஒத்துக்கிற, என் கையில கொடுக்குற.
கொடுக்கிறேன். ஆமா ஆமா.
சாப்பா செட்டிக்காரு, நீ போயிட்டு வா.
ஆ ஆ அது
<laughs>
ஓய்,
ஏன் செட்டியாரா
இவனுக்கு கடன் கொடுத்துருவான்.
எப்படி சொல்ற?
எப்படி எப்படி எப்படி
இவனுக்கு இவனுக்கு கடன் கொடுத்துருவான்.
ஆ ஆ ஆ இவன் நெஞ்சு இவனுக்கு இருபதாயிரம் நான் கடன் கொடுத்துருக்கிறேன்.
இவன் இவனுக்கு காதி வச்சு பாக்குற நெஞ்சில படுக்கி படுக்கி படுக்கின்னு அடிக்குது.
இவன் நெஞ்சில காதை வச்சு பார்த்து சொல்லு செட்டியார.
ஆ, இவன் பயத்துல இருக்கிறா, டொக்கி டொக்கின்னு அடிச்சு கொடுத்துருவான்.
ஆ, இவன் நெஞ்சில காதை வச்சு சொல்லு.
இது பாய்
ஐயோ அப்பா, ஐயோ இவன் கொடுக்க மாட்டான், இவன் கொடுக்க மாட்டான்.
ஆயிரு பாய்.
ஆ,
இது இந்த பக்கமா இருக்குது, இந்த பக்கம் இல்ல.
ஏன் இதை எவன் கணக்கு பிடிச்சி பார்த்தவன்?
ஓ
நீ அர்த்த காட்டு பாப்போம். ஏண்டா
ஏன்னா செட்டியார
ஓ
இவனுக்கு இவன் கடன் கொடுக்க மாட்டான், இவன் கடன் கொடுக்க மாட்டான்.
இருபதாயிரம் கொடுத்துருவானா பாய்? ஏன்?
கடங்காரனுக்கு வாயில டோக்கன் கொடுத்துருவான். இவனுக்கு நெஞ்சு படுக்கி படுக்கின்னு அடிச்சுக்கிட்டு போடா போடான்ற மாதிரி தெரியும்.
ஆ ஆ
இவன் கடைக்கு டோக்கன் கொடுக்க பார்க்கலாம்.
கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
இவன் நம்ம கடன் குடிக்க மாட்டான், வாங்கின கடனே குடிக்க மாட்டான்.
ஆ
நம்பி கொடுத்தினா போச்சு.
அவ்வளவுதான் போ.
ஏன் பெங்களூர் பக்கம் புது வரணும்.
பணம் மூணு மூணு நாமம்
ஆ
போயிட்டா போ. ஏய் திருப்பாஞ்சிக்கு திருப்பாஞ்சிக்கு எத்தனை டேய் இவன் நீ எனக்கு அடிமை.
பாய். ஓ ஓ ஓ ஆ ஆ அஜிபடிதா
இப்ப நான் சொல்ற வார்த்தையை நீ செய்யணும். அக்குபடி தேவ் தெரியாது தெரியாது. வச்சு போட்டு வாங்க, வச்சு போட்டு வாங்க. அவன் பத்து எடுத்தான். வச்சு போட்டு எடு. நிம்மாளுக்கு படா சேட்டு, நிம்மாள் எப்பேற்பட்ட துட்டு உள்ளவன்.
உன் நேரம் வச்சுப்படி கிடைக்கலா? வருது வச்சுப்புட்டியா வச்சுப்புட்டியா வச்சுப்பட்டியா.
வச்சு போட்டு இருந்தா பெட்டர். வச்சு போட்டு வரது கொடுங்க. அம்மா கூட்டத்தில் ஒருத்தர் குடும்பம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. இவ்வளோ கூட்டிட்டு இல்லையா? ஏய் பாலமுருகி, இவ்வளோ பெரிய சேட்டு எப்படி கையில இது எப்படி?
பாய் பாய். ஆ ஏதா
ஏய் வாயில வை.
ஓ
அடே பேமாச்சி, வாய்க்கு வாயில வைடான்னா என்னடா வாயில வைக்கிறான்?
நீ வாயில வைத்தனா தே வாயில வச்சா வாயில வைக்கணும்.
அதுக்கு என்ன ஐயோ இம்மாக்கு மூக்கிக்கு மூக்கிக்கு மேலே வைக்கிறான்.
யா என்ன பண்ணும்?
இம்மாக்கு பத்த வச்சு விடு.
ஆ
அவனா கடை வாங்கினா
என்னடா சொல்றாங்க?
இதை கொடுக்கணுமா?
நம்மளுக்கு அடிமை ஓட்டங்கிறான், உனக்கு என்ன வேலை?
ஆ அடிமை ஓத்த இருக்கிறாங்களா? கடையில் வட்டி பிடிச்சி தூக்கி போனான். அது எங்கிட்ட ஒரே குச்சி தாங்க பட்டன் தூக்கி போடு.
நிம்மாளுக்கு என்ன சொன்னா சிகரெட்டுக்கு பத்த வச்சு சொன்னா இவன் பத்த வச்சு கிழிக்கா போறான்.
ஆ கடா
நாராயணா நாராயணா
போயிட்டா டாய் டாய் சரி போ. நான் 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 பார்த்து வச்சுக்கிறேன் போ.
நிம்மாளுக்கு சாமிக்கு வைக்கிறான்னு சொல்றான். இவனுக்கு இவனுக்கு சாமிக்கு வைக்கிறான்னு சொல்றான். இவனுக்கு வெளிக்கு கொண்டு வந்தா சாமி எங்க சாமிக்கு ஆகாது. இவனுக்கு என்னடா திமிர்வாட்டம் இருக்கும்? வாடா முருக்கா வாடா.
இந்த வரம்பா இருப்பா. ஓ உனக்கு பார்த்து வைக்கணுமாப்பா?
ஆ
அதான்
அதான் கைகாலுக்கு பத்தம். ஓய்
ஓ
நிம்மளுக்கு கைத்து வேலைக்கு அடிக்கும்.
பாய் காட்டு பாய்.
நாராயணா நாராயணா நாராயணா.
என்ன உனக்கு நாராயணா கூப்பிடுறான்?
ஆனால் தராரே, இதெல்லாம் பஞ்சமாபாவத்துக்கு கட்டுப்பட்டது.
நிம்மளுக்கு ஆ
ஆ பஞ்சமா பாவத்துக்கு
ஆ
கட்டுப்பட்டுதா?
இந்த வச்சுக்க. ஏய் கொஞ்சம் கிருஷ்ணா எஜமான் பலத்தை கொடுப்பார் எப்பா சொல்லி சொல்லிட்டாரு. கொஞ்சம் கிருஷ்ணா எஜமான் பலத்தை கொடுப்பார் எப்பா சொல்லி சொல்லிட்டாரு. கொடுக்காவிட்டால் முப்பது
அவன் குடிப்பான்.
சீக்கிரம் வருவாரு.
அவன் குடிப்பான். இவன் உண்மையாலுமே குடிப்பான்.
சீக்கிரம் யோசிப்பாரு, சீக்கிரம் வருவாரு.
எல்லாமே குடிப்பான்.
நாராயணா நாராயணா.
தேவதா கோட்டாவை என்று தூக்கி மேல வைப்பேன்.
நாராயணா
அவுகாமா ரிங்கா என்று சண்டையில வைப்பேன்.
நாராயணா.
அவுகாமா ரிங்கா என்று சண்டையில வைப்பேன்.
பாய் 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 பாய்.
நிம்மாக்கி நிம்மாக்கி எப்பேற்பட்ட
இவன் நில்ல இல்ல, இப்ப நில்ல, இப்ப நில்ல, இப்ப நில்ல, இப்ப நில்ல.
நவராட்டே நவரா. நீ ஏதோ வேலை வைக்கிறதா ஏற்றி விடுப்போம்.
அதுக்கு வேலை இப்ப நில்ல.
நிம்மாக்கி மேல்கி வந்து ஊதுற அளவுக்கு உனக்கு வசதி வந்து போச்சு. நம்ம பாய் மேலே இருந்த பயம். அடே மேல புடிக்கு மேல போறியடா
ஆனால் தலைவரே,
இதுக்கு மேல அடிப்பியா?
உன்னிட எஜமானுக்கு உகந்ததாக பண்ண ஐயா தந்திட வேண்டும் வேதம், தந்திட வேண்டும் வேதம், அந்த தந்திர துளக்கினாலும்
சொல்லி விட்றா. நவந்து கேட்பா, ஏய் நவந்து கேட்பா, கண்ணில் பட்டுதான் நவந்து
அந்திர துளக்கினாலும் அந்திர துளக்கினாலும் மதிப்பதே இல்லை என்று இங்கே நீ வந்தேயானால் எடுத்து தாரேன். உன்னுடைய எஜமானுக்கு யாயாயிரம் பொற்காசுகள் தருகிறேன்.
தருகிறேன்.
அப்படின்னு நான் உன்னிடம் உரைத்தேன்.
ஆ ஆ
என்னோடு வந்தேயானால் காசி பட்டணத்தில் பிச்சை எடுத்து தருகிறேன்.
ஏய் பாலமுருகா, இங்க வாடங்க.
ஏன்னா
இவன் சொல்ற வார்த்தையை பாத்தியா?
என்ன?
இந்த காசி மாநகரத்துல பயம் விட்டு போச்சா?
ஆமா.
இந்த காசி பட்டணத்துல பிச்சை எடுக்கிறான்னு சொல்றான்.
ஆ
ஆ போட்டி போடு. பனியடா வெயிலுக்காலம் ஜலம் புரண்டும் வாழ்வி ஓடிடுமோ அது போல் நீயோ பனி உடனே பிச்சை வாங்கி கடன் தீர்த்திட முடியுமா மூடா கேளா? இனி உன் தவளைக்காக இருப்பது ரெண்டு நாள், அதற்குள் இருப்பது ரெண்டு நாள். பனி உடனே பிச்சை மாட்டி, பனி உடனே உந்த கை பிச்சை மாட்டுவேனே. உன்கி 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 கையிலே
கைக்கு போடு.
கொலகார பாவி, கொலகார பாவி,
பிச்சை மாட்டி
நாராயணா நாராயணா
கொண்டு வக்கால ஓய்.
அப்பா ஐயாவே என்ன பெருமானையா அவதானம் மகிழ்கூடே தாரகனாரே அவதானம் மகிழ்கூடே கையோடாய்
ஆ
கையிலே கிட்டியமா தீர்த்தடிக்கிறார்.
ஆ
என் கையாலெல்லாம் அடிக்கிறது ஐயா, விட்டு விடுங்க.
ஆ ஆட்ட ஜாலா ஜாலா கட்ட ஜாலாக்கு பண்ணுறாய் முடியுமா மூடா? அழகாக ஆடு யோகிதா, அழகாக ஆடு யோகிதா.
கொடுக்க மாட்டேன் போறான் பாரு பாரு.
யாருக்கிட்ட வேலை காட்டுற? இம்மாக்கு வேலை காட்டுறியா? இவன் ஜாலா காட்டுறானா?
ஆமா, யாரு?
பாய்
அவர் பணம் கொண்டு அவன் துடி பிடிச்சி எங்கேயோ வந்தா.
இம்மாக்கு எங்க போயிருந்தா இப்பேற்பட்ட வெயில் என்ன?
ஏய், ஐயா சொல்லிடுறாங்க, துட்டுக்கு ஒரு புள்ள வேணா துளுக்கு புள்ள வாங்கன்னு சொல்லிருக்காங்க.
டேய் பாலுமுருகா,
ஆமா ஓ
ஆமா,
கீழே காலை வச்சு பாரு, என்ன சூடி சூடுது வெயில்.
வச்சு பாருங்க. ஆமா,
இந்த வெயில நிக்க வச்சு இவன் துட்டி கொடுப்பான். ஏப்ப துட்டிட்டான்?
தருகிறேன் ஐயா, என்ன துள ஒரு மாத காலத்தில் தருகிறேன் ஐயா.
நைட்ல வெயில் அடிக்க விடுங்க.
கேட்கும் போதெல்லாம் நல்லா நொட்டி பேசுறான்.
டேய் என்ன பேரு வேணா?
இவன் குடிக்கிறான் குடிக்கிறான் இதே சொல்லி டவாய்க்கிறான்.
ஐயா கணத்தை கூடுவேன் தானே ஐயா சித்தாமி இறங்கி கிட்டு சத்து தோளத்தீரே எங்கார முக்குகூரே எங்கார முக்குகூரே. ஆனால் கேளுங்கள் ஐயா தரகரே, வெயிலே கொடியானது ஒட்டுகிறது, காலெல்லாம் தாழ முடியவில்லை.
ஆ ஒட்டுகிறது. ஆ நல்லா காலு சுடிக்கும், அப்ப தெரியும் உனக்கு புத்தி வரும், நம்ம கருணை தருவேன்.
என்னை விட்டு விட ஐயா தரகரே.
ஏய் ஓட போற நம்ம பொண்ணை கொடுக்காம போட போட போற நம்ம பொண்ணை கொடுக்காம போட்டு மூடா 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 யாக்கி கொண்டு இந்த கண்ணையா
இந்தாங்க.
ஏய்
நாராயணா
போட
கோவிந்தா. ஐயா தனலாவே ஆயாயிருக்கு நான் கட்ட வைத்து
ஆனா அப்படி வாங்குறான்.
மாலாவே தைப்பு மக்கள்
கழுத்துல கல்லு கட்டி எப்படி வேலை.
ஆனால் கேளுங்கள் ஐயா தரகரே, இப்பேற்பட்ட கல்லை கழுத்திலே கட்டி வரைக்கின்றாயே, என்னால் முடியவில்லை ஐயா, கைத்து விடுங்கள் ஐயா.
ஆ, அது மேல ஏறி நிப்பேன். ஆ, முடியல முடியல, நிம்மல் துட்டு தரோம்.
தருகிறேன் ஐயா, என்னோடு வாருங்கள், தருகிறேன் ஐயா.
எப்ப தர எப்ப தர? ஏய், அட பரிதாபம் உனக்குமே பாப்பாடு வீட்டியா பாப்பாடு கேக்குற போடா போடா. உனக்குமே பாப்பாடு வீட்டியா பாதகம் நிக்க மீறிய பேசுற மீறிய பேசுற. ஏய் பாலகா
நாராயணா நாராயணா
திருமாஞ்சனா, நிம்மளுக்கு மேல நிக்கிறானே, உனக்கு வலிக்குதா?
நாராயணா.
லைட்டா வலிக்குதா?
பாய் பாய், யானை மேல நாலு மேல ஏறி நிக்கிறியா? தாங்குவாரா?
நிம்மால் துட்டா கொடுக்க சொல்லு.
ஆனால் தரகரே ஐயா, நீ அண்ணன் தம்பியோடானே ஐயா பேரக்காரையோ,
உனக்கு என்ன தூக்கமா
ஐயா ஐயா அண்ணா தம்பி கூடானே ஐயா பேரக்காரையோ,
தாவரானே போகணும்.
ஐயோ அணுகால போகுதையோ நாரகனாரே அணுகால போகுதையோ. ஆனால் கேளும் ஐயா தரகரே, நீ ஒரு அண்ணன் தம்பி கூட பிறக்கவில்லையா, இப்பேற்பட்ட வதம் செய்கிறாயே.
ஆ ஆ அப்ப நிம்மளுக்கு துட்டை கொடுத்திருந்தா துட்டி கொடுத்திருந்தா உன்னை விட்டுருப்பான்.
நாராயணா கோவிந்தா.
ஏய் யோ பாய், என்ன இந்த ஆளு போட்டு அடிக்கிறா?
நிம்மளுக்கு ஏழாயிரம் துட்டு தரணும், நம்ம செல்வாக்கு தரணும்.
போட்டு ஆ
அதனால நம்ம பண்ணலாம்.
நீ என்ன என் மயிர் பணம் கொடுத்துட்டா?
நிம்மால் துட்டு நிம்மால் துட்டு ஏழாயிரம் துட்டு.
ஏமாத்திரியா கொடுத்தா? ஏன் துட்டா மயிர் பணம் கொடுத்தா?
ஆமா.
பெரிய மயிறு
ஆ, நல்ல ரோசாக்கார பையன், நல்ல ரோசாக்கார பையன், ஏழாயிரம் பொண்ணு.
ஏமாத்திரம் கொடுத்தா ஏழாயிரம் பொண்ணு மயிறு.
நீ இன்னும் கூட ஒரு அடி நிம்மாளுக்கு துட்டு தர தந்தது.
அந்த கை ஆ அந்த பணத்தை நான் தரையா?
ஆ
அந்த மயிர் பணத்தை நான் தரையா? இதா இந்த மயிர் பணம், இந்த உன் மயிர் பணம்.
ஆ மாரிமுருகா நல்ல பையன்.
ஓ ஆ பாய் பாய், நீ நீ இன்னொரு ஆள் கூட வச்சுக்க.
துட்டி குத்தா பார். சலா சலா சலா. ஆ ஆ ஆ ஆமா.
இங்க நின்று என்னதா, ஏன்னா அந்த ஊர்ல திருடங்க அதிகமா இருப்பாங்க. இங்க நின்று என்னதா, கோயிலுக்கு பின்னாடி போ, அங்க வாய்க்கா இருக்குது, வாய்க்கால உட்காந்துக்க, நல்லா புடிங்க புடிங்க என்ன.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னான் பார் மணி.
ஆ ஆ
மணி சொன்னான் பார், துட்டிக்கு ஒரு புள்ள வாங்கினாலும் துல்க புள்ள வாங்கணும்னு.
ஆ ஆ
நிம்மாளுக்கு இதை கொடுத்து விட்டு இதுல நூறு இரநூறு குறைஞ்சா டபாச்சிட்டு ஓடலன்னு பாக்குறியா?
பாய் எண்ணிட்டு வா, இங்கே தான் நிற்பேன்.
ஆ ஆ ஒரு வெங்காயமும் தேவையில்ல. நீ இங்கே நிக்கிறான், நான் எடுத்து எண்ணி பாக்குறான்.
ஆ சரி பாய்.
ஏண்டா
ஓ
இது என்னடா இது?
அது என் பொண்டாட்டி போட்டு.
ஆ பணத்து மேல வச்சு பாதுகாப்பாண்ட.
ஆமா
சபாஷ். ஏண்டா இவன் சொன்னான் இவன் சொன்னான் நிம்மளுக்கு மயிர் பணம் மயிர் பணம் சொன்னான். இத மயிர் பணம் மயிர் பணம் சொன்ன பார், அப்பவே உன் மேல சந்தேகப்பட்டான். வாங்க, எவனுக்கு எவனுக்கு மயிரை மாத்தி எவனுக்கு கொண்டு வந்த?
பாய், பணம் பையன் பாதி மாத்தி கொடுத்துட்டான்.
ஆ ஆ நிம்மளுக்கு போய் எத்துவா போ.
இங்கே இது இது எவ்வளவு தெரியுமா? இது ஐயாயிரம் ரூபா, ஒரு பைசா கிடைக்காது.
அதுக்கு என்ன இது நிக்கி நிக்கி இப்படி விட்டு விட்டா வேலைக்கு ஆகாது. இங்க கூட அந்த கவுத்த
கட்டி விட்டான்.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா
கையெல்லாம் கட்டி போட்டான்.
நாராயணா கோவிந்தா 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 நாராயணா நாராயணா கோவிந்தா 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 கோவி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாராயண் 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 தர நாராயண் தர துட்டு துட்டு தர நீ மாத்தி துட்டா.
ஐயோ நாராயண வந்தனம் செய்க. ஐயோ ஐயோ நாராயண வந்தனம் செய்க. கையில நான் கூட்டி இறைவுடன் உனக்கு என்னையே ஐயா செய்திட வினைகளெல்லாம் சிந்தைகள் மனம் பொறுக்க போய் வர வந்தனுக்கு நான் வார்த்தை கொண்டு ஓதிடுவேன். கேளு எந்த மேல் வைத்தது நீவியம் எத்தனை விளக்கு செல்வாயே எத்தனை விளக்கு விட்டு செல்வாயே. ஆனால் கேளுமோ தரகரே, எப்படியா என்ன வதைக்காது. இந்த காசி பட்டணத்திலே என விலை கூறிவிட்டு உனக்கு சேர வேண்டிய துறையை செல்லையா.
போய்விட்டு ஆஹா, இவன் பால்முருகா இவனுக்கு நல்லா சொல்றான் பாத்தியா? போடுறா போட்டு இவன் என்ன வேட்டமா சொல்றான் பாத்தியா? காது மேல போடுறவன. என்னடா நீ எனக்கு செய்தால வித்தையே பண்ணிட வேண்டாம், உந்தன் பசப்புகள் செல்லாது போடா. உந்தவனைக்காக இன்னும் இருப்பது இரண்டு நாளை, அதற்குள்ளாக உன்னையார் புகழ்ந்து விலை கொள்வார் கூறுவார். நீ மார்க்கமாய் ஓண்டிட வந்தா இங்கே பார்ப்போம். ஏது என் பொண்ணை தர்ற தகுதி ஏது உண்டா? தகுந்த படிக்கு சும்மா தகுதி ஏது உண்டா? ஆறு உயிரா வாழ முடியும், ஆறு உயிரா வாழ முடியும், ஆறு உயிரா வாழ முடியும், ஆறு போடும்.
எவனும் வாங்க மாட்டான்.
இப்ப இந்த தெருவுல நல்ல நல்ல வசதிக்காரன், வசதிக்காரனாலே வாங்க முடியல.
ஆ ஆ ஆமா,
ஒரு பத்திரம் தொலைச்சதுக்கே என் வீட்டு நிலைமை கெட்டு போச்சு.
ஆ ஆ
அப்படி எல்லாம் இருக்கிற நேரத்துல இப்போது இப்போது நேரத்துல இந்த சாக்கு கட்டியிருக்கிறான், கழுத்துல போட ஒண்ணு இல்ல.
ஆ
இவனை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த வீதியில யார் இருக்கா?
யாருக்கிறா?
யாராவது இருக்காங்களா?
இல்லைங்க.
கிடையாது.
இவன் எப்ப போய் இவன் எப்ப வாங்கிட்டு வந்து இந்த கட்டு ஒரு கட்டு ஒரு. அதனால போனதெல்லாம் போகட்டும்,
ஆ
போகட்டும்.
ஒன்னால கொடுக்க முடியாது.
ஆமா,
ஆமா,
அதனால இப்போ பண்ற என்ன ஆகுது?
சனிவார விரத புண்ணியம்.
அந்த விரத புண்ணியத்தை கொடுத்தன்னு சொல்லு. எனக்கு துட்டு வேணும், செட்டிக்காருக்கு துட்டு வேணும், நீயே வச்சுக்கோ.
நாராயணா கோவிந்தா ஐயா மறையத உணர்ந்த வல்லல் மாதவர் குருவதித்த ஐயா குருவல்லவா மறையத உணர்ந்த வல்லல் மாதவர் குருவதித்த அறந்த சொல் விரத புண்ணியம் அந்நருக்கு அளிப்பேன் என்று ஒருவரை கழிப்பேன் என்று உண்மையால் ஒருவரை கழிக்க உண்மையான உனக்கு தகுந்தபடியே நீ சென்றுமே வருவாய் தேவா.
ஆ
மறையல உணர்ந்த வல்லல் மாதவர் குருவதிஷ்டர் என் குருவாகிய வதிஷ்ட பகவான் சொன்ன வண்ணமாக
அது சார்.
ஆ
ஆமா.
என் பகவானுக்கு தான் பிரதிஷ்டை செய்வன தவிர இந்த செடலமே ஐந்தாலும் சரியே,
தவிர சரி
ஆ
ஆவியே பிரிந்தாலும் சரியே,
சரி
ஆ
பகவானுக்கு இருக்கக்கூடிய விரதத்தை ஒருவருக்கு நான் கொடுத்தேன் என்று சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
இந்த காசி பட்டணத்திலே உன்னால் விலை கூற முடியவில்லை என்றால் என்னையே தன்னுக்குத்தானே விலை கூறி வருகிறேன்.
ஆ ஆ இவன் பேசுற
எத்தனையோ ஈவிரக்கம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள்.
ஆ
ஆ
இந்த நாட்டில் உள்ள ஈவிரக்கம் உள்ளவர்கள் என்னை விலக்கூறி வாங்கினால் வாங்கட்டும், இல்லை என்றால் இந்த நாட்டிலே பிச்சை எடுத்து உன் கடனை தீர்க்கிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ இந்த வார்த்தையை கேட்டியா?
ஆ
நீ ஏதாவது விலை கூறியான்னு சொன்ன, கோழியும் போய் குரலாவையும் போன கதையில் நான் கத்தணுமா?
ஆ ஆமா ஆமா.
நீ தான் கத்தணும், நீ தான் வாங்கிட்டு வரணும்.
என்ன சொல்றேன்னா பாய், இவனை இருக்கிற போயிட்டு துன்படுத்திக்கிட்டு ஒரு மகாராஜா வீதியில விலை கூட்டிட்டு வந்தா யாராச்சும் வாங்கி நம்ம கடத்த கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ அதான் யாரோ நமக்கு தேவை துட்டி, நமக்கு நாய் வித்த காசுன்னா கொலிக்குதா, சாராய வித்த காசுன்னா போத வருதா, கருவாட்டி வித்த காசுன்னா நாத்தடிக்க போகுது?
துட்டு கொலைக்கா போகுது, கரோடு காசு நாத்தம் அடிக்க போகுது. கிடையாது, நம்மளுக்கு தான் காசு.
ஒண்ணு கிடையாது. நமக்கு துட்டு.
ஆ ஆகட்டும். ஆ
ஐயா கரியா மேனியா
இரு, ஆகிற இது போடா. இங்க வா.
நீ போ, போ.
ஏ
கேளுங்க சபையோர்களே, ஒரு நாட்டை ஆண்ட மன்னன், அயோத்திக்கு அரசன், பகவானாகிய சனி பகவானுடைய மகத்துவத்தினால் நாடு இழந்தார், மணி முடி இழந்தார், மனைவியை பிரிந்தார், மைந்தனை பிரிந்தார், வேடரால் அடிபட்டார், கள்ளரால் உதைப்பட்டார்.
ஏ ஏ மகத்துவத்தினால் இருந்தார் இருந்தார். ஆமா. பிரிந்தார், அடிபட்டார், உதயப்பட்டார்.
எத்தனையோ சுத்திகள் செய்து கடங்காரனாகி அந்த கடனை அடைக்க முடியாமல் வீதி வீதியாகத்தானே காசி மாநகரிலே பிச்சை எடுத்துக் கொண்டு வருகிறார்.
ஆமா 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 ஆமா.
அவரவர் கையில உள்ளதை கொடுத்து அவர் கடனை தீர்த்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ புண்ணியம் குடி கிடைக்கும்.
இதோ என்னால் முடிந்ததை போடுகிறேன்.
ஆ இங்க யாரு வராங்க, இங்க வருவாரு.
அவரவர் கையில உள்ளதை போட்டு அங்கேயே வருவாங்க, யாரும் ஏற்றி வராதீங்க.
ஆ ஆ சொல்றே.
அப்படி வருவாரு, அவரவர் கையில உள்ளதை போடுங்க.
ஏ நாராயணா, ஐயா கரியா மேனியா
இங்கே வருவாங்க.
திருவூலாதீரோ காசிநக தன்னிலே.
எடுத்தா இப்ப பிச்சை எடுக்க வராங்க. எடுத்தாடியுமே எடுத்தாடியுமே. ஏய் சுமதியா
மாநகரில் அரசனாகவும் பெருமை
வருவாங்க.
பிரகஞ்சா அயோத்தி ஆண்ட மன்னன் இதோ காசிமா நகரத்தில் தான் பட்ட கடனை அடைப்பதற்காக கையேந்தி வந்து கொண்டிருக்கின்றான் மன்னன்.
இங்க இறங்கிட்டு வருதையா, அங்க மோடு இருக்குது, பள்ளமா இருக்குது, உக்காரு.
மன்னன் அப்பொழுது மன்னனுடைய மனைவி சக்தி ஜானகியானவர் ஐயனிடத்திலே அடைக்கலமாக இருந்தார்.
எடுத்தாண்டியா கேள்ற.
ஆமா.
இப்பொழுது ஐயனுடைய தகப்பனார் ஈமக்கடன் செய்து.